கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? First interview and last interview ரெண்டுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் கேட்டார். எனக்கு இன்னும் அதுக்கான பதில் தெரியல. இஸ்ரோவில் எந்த ஓஎஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதில் எனக்கு இன்னமும் தெரியல. பெல் அடிக்கும்போது இருந்த பயமும் வெளியே காத்துட்டு இருக்கும்போது இருந்த அந்த ஒரு நர்வஸ்னஸும், லாஸ்ட் இன்டர்வியூ அப்போது என் ஒய்ஃப் வந்து ஐஃபோன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஐஃபோன் பதிலாக செங்கல் வந்துடுச்சு. இப்போது இந்த மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போ நான் இதை போய் யார்கிட்ட சொல்லணும்? போட்டு அதுக்குள்ளே ஆ ஓகே நீ இப்படி சொல்லிட்ட, இது எப்படி நீ இப்படி சொன்ன, அது எப்படி நீ அப்படி சொன்ன, அதுக்குள்ளே எப்படி என்ன அப்படி சொல்லிட்டு ஒரு இஸ்ரோ மட்டும் வெற்றி பெறுவதற்கான காரணம் என்ன, இது ஏன் மற்ற ஆர்கனைசேஷன் இல்லை? அவர் அந்த திருக்குறள் சொன்னார். சத்தியமாக எனக்கு அந்த திருக்குறள் தெரியாது. அவர் சொல்லும்போது எனக்கு அந்த திருக்குறள் புதுசாக இருந்துச்சு. அவர் சொல்லி முடிச்சுட்டு இது ஏன் உனக்கு தெரியல, இது ஏன் உனக்கு தெரியல, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூவில் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில், இப்போ நீ நினைக்கிறதுல தமிழ்நாட்டில் இருக்கிற பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு கேட்டாங்க. நான் அப்போ சொன்ன பதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆக்டர்ஸ் எல்லாமே பாலிடிக்ஸ் வராங்களே, அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டாங்க.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். Ragupathy, ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர், சிதம்பரம் ஏஎஸ்பியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? First interview and last interview ரெண்டுக்கும் பெருசாக எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண மாதிரியே தான் எனக்கு என்னோடய லாஸ்ட் இன்டர்வியூவும் இருந்தது. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது பெல் அடிக்கும்போது இருந்த பயமும், வெளியே காத்துட்டு இருக்கும்போது இருந்த அந்த ஒரு நர்வஸ்னஸும், லாஸ்ட் இன்டர்வியூ அப்போது அங்கே வெளியே வெயிட் பண்ணும்போதும் அந்த பெல் அடிக்கும்போதும் அதே தயக்கமும் அதே நர்வஸ்னஸும் அதே ஒரு பயமும் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில் கேள்வி கேட்கும்போது முதல் கேள்விக்கு தயங்கி தயங்கி பதில் சொன்னது தான் என்னோடய அடுத்த இன்டர்வியூ கடைசி இன்டர்வியூலையும் கேள்வி கேட்கும்போது நான் தயங்கி தயங்கி தான் பதில் சொன்னேன். முதல் ரெண்டு கேள்விக்கு கண்டிப்பாக இந்த தயக்கம் இருந்துச்சு. பட் ஆனால் அடுத்த மூணாவது கேள்வி கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இப்போது என்னோடய எதிரில் இருக்கிற அவர் கூட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் இன்டர்வியூ இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை சிக்கலாக்கி உன்னை வந்து ஒரு பெரிய வலியை கொடுத்து கேள்வி கேட்டு உங்ககிட்டேருந்து பதில் வாங்கணும்னு இந்த இன்டர்வியூ நடக்கிறது கிடையாது. இது மற்ற கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரியோ இல்லை மற்ற கம்பெனி கார்ப்பரேட் கம்பெனி நடக்கிற இன்டர்வியூ மாதிரியோலாம் UPSC கண்டிப்பாக நடக்கலை. கூடுமான வரைக்கும் இன்ஃபார்மலாக ஒரு கேண்டிடேட்டை உட்கார வச்சு கேள்வி கேட்கணும்னா இப்போ இருக்கிற இன்டர்வியூவை இந்த சென்ஸ் நான் அட்டன் பண்ணும்போது இருந்த இன்டர்வியூவை ரெண்டு இன்டர்வியூலுமே அப்படி தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு லைட்டிங், ஒரு இன்ஃபார்மல் செட்டப், ஃபர்ஸ்ட் பேசிக்காக தான் கேட்டாங்க, பேசிக்காக தான் கேட்பாங்க. ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி டீட்டெயில்டு அப்ளிகேஷன் ஃபார்மு நம்மளோட பயோடேட்டாவை நம்மளோட மொத்த இன்ஃபர்மேஷனும் அவங்க கையில் கொடுத்துட்றோம். ஸோ அதிலிருந்து தான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கேள்வி கேட்குறத அந்த கேள்விக்கு பதிலை சரியாக சரியான சரியாக இல்லை நம்ம நினைக்கிறது சரியா, இதுதான் வித்தியாசம். நம்ம நினைக்கிறத, நம்ம மைண்டில் இருக்கிற விஷயத்த அந்த ஒப்பீனியனை அவங்கக்கிட்ட சரியாக சொல்ல முடியுதான்னு அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுக்கான வாய்ப்பு நிறைய கொடுக்குறாங்க, அதுக்கான காலம் நிறைய கொடுக்குறாங்க. கேள்வி வந்து போட்டு அதுக்குள்ளே ஆ ஓகே நீ இப்படி சொல்லிட்ட, இது எப்படி நீ இப்படி சொன்ன, அது எப்படி நீ அப்படி சொன்ன, அதுக்குள்ளே எப்படி என்ன அப்படி சொல்லிட்டு ஒருத்தரை ப்ரெஷர் பண்ணுற மாதிரி கேள்வி கிடையாது. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஒரு சப் கொஸ்டினோ இல்லை அது கிளாரிஃபை பண்ணுறதுக்கான கேள்வியாக தான் இருக்குமே தவிர இது ஏன் உனக்கு தெரியல, இது ஏன் உனக்கு தெரியல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இன்டர்வியூவில் ஏன் உனக்கு தெரியலன்ற கேள்வி யாருமே கேட்க மாட்டாங்க. கேள்வி தெரியலனா குறைஞ்சபட்ச நேர்மையோட இந்த கேள்விக்கே எனக்கு பதில் தெரியாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் உனக்கு இருந்துச்சு, sir I don't know answer for this கொஸ்டின்னு சொல்கிற அளவு ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப இன்டர்வியூவில் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த நேர்மை கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப இன்ஃபார்மலாக ஒரு நார்மல் ஒரு டிஸ்கஷனாக தான் போகும். நம்ம இன்டர்வியூ நம்ம தான் எதிரில் இருக்கிற நாம தான் வந்து இந்த இன்டர்வியூ ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். இன்னொன்று, நம்ம டென்ஷன் ஆனாலோ இல்லை நம்ம ஒரு சில வார்த்தைகளை முடிச்சிட்டாலோ இல்லை நம்மளால் இன்டர்வியூவை கண்டினியூ பண்ண முடியலனாலோ நிச்சயமாக சொல்கிறேன், நான் பார்த்த என் ஃப்ரெண்ட்ஸோட எக்ஸ்பீரியன்ஸு சொல்கிறேன், இன்டர்வியூவர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வார்த்தையை எடுத்து கொடுப்பாங்க, தண்ணி குடின்னு சொல்லுவாங்க. இல்லை டாபிக் வந்து இந்த டாபிக் அவருக்கு தெரியலன்னா விடுங்க அடுத்த கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டோட சேர்பர்சன் சொல்லுவாங்க. ஸோ கூடுமான வரைக்கும் நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு நம்மக்கிட்ட இருந்து ஜென்யூனாக ஆன்சர் எதிர்பார்ப்பாங்க, அவ்வளோதான். அது ஒரு ஆன்சராக இருக்காது, அதுக்கான ஒரு ரிப்ளையாக தான் எதிர்பார்ப்பாங்க, பதிலாக எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு ரிப்ளை என்ன கொடுக்குறாங்கன்றதான் எதிர்பார்ப்பாங்க. கூடுமான வரைக்கும் கொஷின்ஸ் வந்து ஒரு ஒப்பீனியன் பேஸ்டு கொஸ்டினாக தான் இருக்கும். இப்போ இரு நாடுகளுக்கு உள்ள இருக்கிற உறவுனா அந்த உறவு எப்படி இருக்குது, இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் பாலிசியை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, இது சரியாக இருக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ சந்திராயன் த்ரீனா சந்திராயன் த்ரீ வெற்றி பெறதுக்கான காரணம் என்ன, இஸ்ரோ மட்டும் வெற்றி பெறுவதற்கான காரணம் என்ன, இஸ்ரோவில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் ஆர் லீடர்ஷிப் டெக்னிக் என்ன, இது ஏன் மற்ற ஆர்கனைசேஷன் இல்லை, அந்த மற்ற ஆர்கனைசேஷன் இந்த ஸ்கில்லை எப்படி அடாப்ட் பண்ணலாம், இந்த கேள்வி இந்த மாதிரி கேட்கும்போது ஒரு தலைமை பண்புக்கான கேள்வியும் அந்த மேனேஜ்மெண்ட்டும் இல்லை அந்த அட்மினிஸ்ட்ரேஷனும் சரியாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்னன்ஸ்குள்ளே நம்ம வைக்க முடியுமா, இந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமாக இந்த வேலைக்கு பொருத்தமான கேள்விகளாக தான் கூடுமான வரைக்கும் இருக்கும். கேள்வி ரொம்ப எளிமையாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கூடுமான வரைக்கும் இன்ஃபார்மலாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட உங்களை பேச வைக்க கஷ்டப்படுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீ எவ்வளோ தான் பயந்துருந்தாலும் எவ்வளோ தான் டென்ஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க நடந்துக்கிற விதம் நம்மக்கிட்ட நம்மளை பேச வச்சுடுவாங்க. என்ன ரீசன்னா, மெயின்ஸ்லேயுமே சரி, நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். கூடுமான வரைக்கும் அந்த பதினெட்டு கொஸ்டின் வரைக்கும் எல்லாருக்கும் கேள்வி தெரிஞ்சிருக்கும், பதில் தெரியுமாங்கிறது பின்னாடி, பட் கேள்விப்பட்டிருப்பாங்க, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுத முடியும். அது எப்படி எழுதுறோங்கிறது அது ஆல்டுகெதர் டிஃப்ரெண்ட் கொஸ்டின். ஸோ நம்மளை எழுத வச்சு தான் நம்ம எந்த மாதிரி ஆளுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க மெயின்ஸில். இன்டர்வியூலும் அதே தான், நம்மளை பேச வச்சு தான் நம்மளோட ஆள் எந்த மாதிரி, நம்மளோட ஆப்டிடியூட் என்ன, நம்மளோட ஆட்டிடியூடு என்னங்கிறத நம்ம அசஸ் பண்ணுவாங்க. இந்த அசஸ்மெண்ட் அது சரியான அசஸ்மெண்ட்டாக இருக்குமா தவறான அசஸ்மெண்ட்டாக இருக்குமாங்கிறதெல்லாம் விவாதத்துக்குரிய விஷயம். பட் நம்மளை பேச வச்சு தான் செக் பண்ணுவாங்க.
நம்மளால் பேசவே முடியல, நம்மளால் பேசவே முடியாதுங்கிற ஆளையும் இப்போ இவர் இருக்க மாதிரி தான் பேசவே பேசாத ஆளை பேச வச்சுருக்காரு. அதே போல் தான் இன்டர்வியூவரும் பேசவே பேசாத ஆளையும் கண்டிப்பாக பேச வச்சு நீங்கள் சொன்ன வார்த்தையிலையும் சொன்ன இதுலேருந்தும் தான் அவங்க நம்மளை அசஸ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் மார்க் போடுவாங்க. அந்த அசஸ்மெண்ட்டும் அந்த முப்பது செகண்டுக்கு நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோம், எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், எப்படி பதில் சொல்கிறோம், நம்மளோட அக்யூமெண்ட் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்மளோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இன்டர்வியூ அவங்க எளிமையாக வச்சுன்னு தான் பார்ப்பாங்க. பட் நம்ம ஹியூமன் நேச்சர், ஒரு பெரிய இந்தியாவிலே ஒரு பெரிய போஸ்ட்டுக்கான இன்டர்வியூ போய் உட்காரும்போது நமக்கே ஒரு அந்த நர்வஸ்னஸும் ஆங்ஸைட்டியும் இருக்கும். பட் கூடுமான வரைக்கும் இன்டர்வியூவரும் அது அவங்களுக்கு தெரியும், நம்ம எதில் அவங்க ஒரு நாள் உட்காந்துட்டு தான் அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டிஸை அந்த ஹாட் சீட்டில் இருக்கும்போது ஃபேஸ் பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் புரிஞ்சு தான் அவங்க இன்டர்வியூ நடத்துறதுனால ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, பட் மேனேஜபிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்சஸ் மொத்தமாக சேர்த்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு இப்போது இந்த இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு அவர் ஒரு திருக்குறள் சொன்னார். ஃபார்மர்ஸ் ரிலேட்டடாக ஒரு திருக்குறள் அவர் சொன்னார். நல்லா போன டாப்பிக்கு நான் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி சொல்கிறேன். அவர் அந்த திருக்குறள் சொன்னார். சத்தியமாக எனக்கு அந்த திருக்குறள் தெரியாது. அவர் சொல்லும்போது எனக்கு அந்த திருக்குறள் புதுசாக இருந்துச்சு. அவர் சொல்லி முடிச்சுட்டு அவரே அந்த திருக்குறளுக்கான விளக்கத்தையும் சொல்கிறாரு. அந்த திருக்குறள் எப்படி வரும்னா, உழவர்களை பற்றி, உழவர்கள் இல்லைன்னா இந்த உலகம் வந்து இயங்காது அப்படின்ற ஒரு கான்டெக்ஸ்டில் தான் அந்த திருக்குறளும் அந்த திருக்குறளுக்கான மீனிங்கும் சொன்னார். ஃபஸ்ட்டு அவர் கேட்டது திருவள்ளுவர் உனக்கு தெரியுமான்னு தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ ஆரம்பித்தார். நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு கேள்வி நம்மளை கம்ஃபர்ட்டாக வைக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க, அப்படி தான் அவங்க விருப்பப்படுவாங்க. ஏன்னா நம்ம கம்ஃபர்ட்டாக நம்ம உண்மையாக ஒரு இடத்துல இருக்கும்போது தான் நம்மக்கிட்ட இருந்து வர பதிலும் ரொம்ப உண்மையாக வருன்ற ரீசனுக்காக. ஏன்னா ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் இருக்காரான்னு கேட்டு, திருவள்ளுவர் தெரியுமான்னு கேட்டுட்டு திருவள்ளுவர் பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் திருக்குறள் சொல்லி இந்த திருக்குறள் கேள்விப்பட்டிருக்கேன்னு கேட்டு, அந்த திருக்குறள் கேள்விப்பட்டதில் எனக்கு தெரியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த திருக்குறளுக்கான விளக்கத்தையும் அவரே சொல்லி அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்தியாவில் ஃபார்மர்ஸோட கண்டிஷன் என்ன, இன்ஃபார்மல் செக்டர் எப்படி இருக்குது, அதில் ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் என்ன, எப்படி அவங்களோட லைவ்லிஹுட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், அப்போது மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அப்போது இ காமர்ஸ் அண்டு மார்க்கெட்டிங் வந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்குமா, அக்ரி ப்ரைஸிங்கை வந்து ரியலைஸ் பண்ணுறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அப்போ இ மார்க்கெட்டிங் வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்குமா. அப்போ இ மார்க்கெட்டிங் அண்ட் இ காமர்ஸ்னால் அப்போ இ காமர்ஸில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதில் ஒரு கிரீவன்ஸ் இருக்குது. இன்டர்வியூவர் இப்படியே கேட்டாங்க, என் ஒய்ஃப் வந்து ஐஃபோன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டாங்க, ஐஃபோன் பதிலாக செங்கல் வந்துடுச்சு. இப்போது இந்த மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போ நான் இதை போய் யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அந்த டைமில் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் பில்னு ஒன்று ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பில்லில் வந்து இ காமர்ஸை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அக்ரியில் ஆரம்பித்து இ மார்க்கெட்டிங் இன் அக்ரிகல்ச்சர்லேருந்து இ காமர்ஸ் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் பில் வந்துச்சு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஒரு நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் இப்படியே தான் போச்சு. அடுத்து கேட்டது அந்த டைமில் கரண்ட் அஃபேர்ஸில் அந்த சிஏஏ பில் வந்து இருந்துச்சு, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அந்த ரிலேட்டடாக இந்தியா ஃபுல்லாக ஒரு சில போராட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த போராட்டத்தை தொடர்ந்து ஒரு சில வெளிநாடுகள் வந்து ஒரு சில கமெண்ட்டும் சொல்லியிருந்துச்சு. ஸோ இவர் ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டின் வந்து இதுக்கடுத்து என்னோடய ஆப்ஷன் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ். பட் பொலிட்டிக்கல் சயின்ஸுக்காக தான் இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னு இல்லை, அவர் கேட்டது இந்தியாவோட சிஏஏக்கு மலேசியாவும் டர்க்கியும் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கான பதில் டர்க்கி ஏன் சொன்னாங்கன்றதுக்கான லோக்கலில் இருக்க பொலிட்டிக்கல் அவங்களோட பொலிட்டிக்கல் கன்சிடரேஷனும் அவங்க ஏன் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கணும், மலேசியா இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா மலேசியா இன்டர்னல் பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் ஏன் அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அதர் ஃபாரின் கண்ட்ரி மேலே சொல்கிறதுக்கான காரணம் இருந்துச்சும், அவங்க அப்படி சொன்னதுக்கு இந்தியா எந்த மாதிரி ஒரு சரியான பதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவோட ரிட்டாலிட்டி ரிட்டாலியேஷன் இல்லை ரிப்ளை அப்ராப்ரியேட்டாக எவ்வளோ சரியாக இருந்துச்சு, அது எப்படி அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப நார்மலைஸ் ஆக்குச்சு அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணேன். மலேசியன் லீடர் ஒருத்தர் என்ன சொல்லுவார், இந்தியா இந்த மாதிரி ஒரு சிஏஏ மாதிரி ஒரு ஆக்டை பாஸ் பண்ணி இது பண்ணக்கூடாது, ஒரு க ஒரு ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளை வந்து இதுக்கு அப்போஸ் பண்ணுறாங்க, இது சரியாக எப்படி இருக்கணும்னு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு இந்தியா வந்து இது இந்தியாவோட இன்டர்னல் பாலிசி, இதில் யாருமே டிஸ்கிரிமினேட் பண்ணல, யாருமே அவாய்ட் பண்ணல. அதே போல் டர்க்கி மலேசியாவில் என்னென்னா அந்த லீடருக்கு வந்து ஒரு டொமஸ்டிக்கில் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ இருக்கும், அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்ன மாதிரி இருக்கும், அதையும் நான் சரியாக சொல்லியிருப்பேன். டர்க்கி கேட்கும்போது இஸ்லாமிக் வேர்ல்டுக்குள்ளே இப்போ மிடில் ஈஸ்ட்டில் வந்து ஒரு லீடர்ஷிப் வேக்கம் இருக்குது. அப்போ யார் அந்த லீடர்ஷிப் வேக்கம் வந்து சீஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு டைமும் மிடில் ஈஸ்ட்டில் எதனா ஒரு இஷ்யூ வரும்போது அவங்க இன்டெரக்டாக காஷ்மீரையும் பேலஸ்டீனையும் ரெஃபர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கே காஷ்மீரும் பாலஸ்டீனும் பேசும்போது அந்த ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். மிடில் ஈஸ்ட்டில் அவங்களோட லீடர்ஷிப் பொசிஷனை அசர்டைன் பண்ணவும் ஃபர்ம் ஆக்கிறதுக்கும் அது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம். இதே தான் வந்து டர்க்கியும் வந்து அப்போது இஸ்ரேல் சவுதி அரேபியா ரெண்டு போல் கூட்டையும் போல்லையும் ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ டர்க்கி வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாமான்னு எதிர்பார்த்த டைமில் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி இந்தியாவோட இன்டர்னல் பாலிசி டெசிஷன் மேலே டர்க்கி வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் டர்க்கியை இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிச்சு அப்படிங்கிற பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் சைனாக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அப்போ நடந்த கரண்ட் அஃபேர்ஸில் அந்த டைனமிக்ஸ் எப்படி இருக்குது, அப்போ சைனாக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த மாதிரி ஒரு ரேப்போ இருக்கும்போது இந்தியா வந்து இந்தியா ரஷ்யன் பார்க்கணுமா, இந்தியா சைனான்னு பார்க்கணுமா, இல்லை ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப் சைனா கூட நல்லா இருக்கும்போது இந்தியா ரஷ்யாவுக்கான ரிலேஷன்ஷிப் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கணுமா, இல்லை அதில் என்ன சேஞ்ச் வேணுமா, இந்தியா இன்னும் அமெரிக்கா கூட க்ளோஸாக போகணுமான்னு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. அடுத்து வந்து இந்தியா வந்து இப்போது ரீஜனல் காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப்பில் இந்தியா மெம்பர் ஆகலை, அப்போது இதுக்கு இந்தியாவுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ், என்ன அட்வான்டேஜஸ் ஆர் என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதோட இம்பேக்ட் இந்தியாவுக்கு என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு ஐஆரில் இவ்வளோ பெரிய ஒரு கொஸ்டின் போச்சு. ஃபஸ்ட்டு அக்ரியில் ஆரம்பித்து இவ்வளோ தூரம் வந்தது. இன்னொரு கொஸ்டின் சொல்கிறேன், இப்போ நீ நினைக்கிறதுல தமிழ்நாட்டில் இருக்கிற பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு கேட்டாங்க.
நான் அப்போ சொன்ன பதில் வந்து பிக்கஸ்ட் சேலஞ்சாக எனக்கு தெரிஞ்சது எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்தியாவிலே வந்து educated unemployment or under employment தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா படித்தவங்களுக்கு படித்த தகுதிக்கான வேலை கிடைக்கல. அது கேட்டாங்க. அது என்ன மாதிரி இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறது நான் கேட்கும்போது சேர்த்து சொன்னேன். இதனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, அன்எம்ப்ளாய்டாக இருக்கும்போது வேறு வேறு ஒரு சில சோஷியல் இஷ்யூஸ் க்ரியேட் ஆகுது. அந்த சோஷியல் இஷ்யூனால் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா, அப்போ அதை ஓவர் கம் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதுக்கு தான் அன்ஆர்கனைஸ்ட் செக்டாரில் இருக்கிற நம்மளோட எம்எஸ்எம்இ செக்டர், எம்எஸ்எம்இயை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் சொன்ன அதே அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்கை இந்த கொஸ்டினோட இன்க்ளூட் பண்ணிட்டேன். அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் எப்படி இது பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப் அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும். கவர்மெண்ட் ஆல்ரெடி அப்போ நிறைய மெஷர்ஸ் எடுத்திருந்தாங்க. Skill India, stand up India, அதே போல் லோன் கொடுக்குறதுக்கு நிறைய ஸ்கீம் இது பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஆண்டர்ப்ரினர் ஆகிறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அந்த எல்லா வாய்ப்பும் வந்து கவர்மெண்ட் உருவாக்கி தான் வச்சுருக்காங்க. அதை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் டிக் இருக்குது, தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் நினைக்கிறேன். எல்லா ஒரு தொழில் முனைவோருக்கும் லோன் கொடுக்கறதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. இதை வந்து ப்ராப்பராக கைட் பண்ணி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணணும். அதுக்கான அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணணும். அந்த ஒரு என்வாயன்மெண்ட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணுறது என்னென்ன பாசிபிலிட்டிஸ், என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கணும்னு ஒரு பதில் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் படிப்பேன், என்ன புக் படிப்பேன், எந்த மாதிரி புக் படிப்பேன், உங்களுக்கு பிடிச்ச ஸ்காலர் யார், இப்போ ஸ்காலர்ஸ்லாம் ஒரு பெரிய ஒப்பீனியன் சொசைட்டி க்ரியேட் பண்ணுறாங்களே அதெல்லாம் சரியா, இந்த மாதிரி படிக்கிறது சம்மந்தமாக ஒரு சில, அது என்னோடய ஹாபி, படிக்கிறது சம்மந்தமாக ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. அதை தாண்டி என்ன கேட்டாங்கன்னா, அப்புறம் கோயம்புத்தூர் ஏன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் பெல்ட்டாக இருக்குது, அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டாங்க. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆக்டர்ஸ் எல்லாமே பாலிடிக்ஸ் வராங்களே, அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டாங்க. நான் சொன்ன பதில் என்னென்னா, அரசியல் இருந்த நடிகர்கள் தான் பாலிடிக்ஸ் வந்தாங்க, நடிகர்களாக பாலிடிக்ஸ் வரல. எம்ஜிஆர் வரும்போது திராவிட கழகத்தோடு சேர்ந்து திராவிட கழகத்தோட வளர்ச்சி மட்டும் இல்லை, எம்ஜிஆரோட சினிமா வளர்ச்சியும் ரெண்டும் ஒன்றா தான் வந்தது. எம்ஜிஆர் திராவிட கழகத்தை பயன்படுத்திக்கிட்டாரு, திராவிட கழகம் எம்ஜிஆரை பயன்படுத்திக்கிச்சு. ஏன்னா திராவிட கழகம் அப்போ இருந்தே சினிமான்னு ஒரு விஷயம் வர்றதுக்கு அந்த டெவலப் ஆகிற முன்னாடி இருந்தே நாடகம், ஸ்ட்ரீட் மீட்டிங், லைப்ரரியில் உட்காந்து பேசுகிறது, இந்த மாதிரி பேசி பேசி மக்கள்கிட்ட அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி டெவலப் ஆன ஒரு ஒரு இயக்கம். இப்போ சினிமான்னு வரும்போது சினிமான்ற ஒரு இயக்கத்தை வந்து திராவிடர் கழகம் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. எம்ஜிஆரும் அவரோட சினிமா வளர்ச்சிக்கு இதை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ ரெண்டுமே மியூச்சுவலாக டெவலப் ஆகுது. அப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு சின்ன பிரிவு வந்ததுனால அவருக்கு இருந்த அரசியல் புரிதல், அவருக்கு இருந்த சப்போர்ட் பேஸை பயன்படுத்தி அவருக்கும் ஒரு சித்தாந்த பின்புலம் இருந்துச்சு. அண்ணாவை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அதனால் அவர் வெற்றி பெற்றார். கலைஞரும் Cinema பின்னணி இருந்தாலும் அவர் முதல்ல எழுத ஆரம்பித்தார். அந்த எழுத்து சினிமாவிலையும் பயன்படுத்திட்டாங்க. அப்படி கட்சியிலையும் நடிகர்களும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பங்களிப்பு சரியாக பயன்படுத்திக்கிட்டு அரசியலுக்கு வந்தாங்க. அது அப்போ நடந்தது. இப்போ நடக்கிறது எல்லாமே எம்ஜிஆர் ஆனதுனால நம்மளும் ஆகிடலாம்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்டும் இல்லாமல் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் இந்த மாதிரி ஆளால் யாராலையும் வெற்றி பெறவும் முடியல, யாரும் வந்து பாலிடிக்ஸ்ன்ற ஃபீல்டில் நிற்கவும் முடியல. ஸோ அவங்களுக்கு அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அதுக்கான காரணம் அப்படி இருந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்தேன். அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில், நீ இந்தியாவோட பிரசிடெண்ட்டாக இருக்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிப்பப்ளிக் டே ஸ்பீச் எனக்கு இப்போ கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் வெக்கமே இல்லாமல் நான் கேட்டது, எனக்கு ஒரு முப்பது செகண்ட் டைம் கொடுன்னு கேட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் கேரியான் அப்படின்னாங்க. ஒரு முப்பது நிமிஷம், சாரி முப்பது செகண்ட், அந்த முப்பது செகண்ட் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பீச் கொடுத்தேன். என்ன சொன்னேன்னா, ரெண்டு மூணு ஏரியா மட்டும் டச் பண்ணேன். இந்தியாவில் ஹியூமன் பாப்புலேஷன் அதிகம், பாப்புலேஷனுக்கு ஏற்ற அளவு நம்மளோட டெவலப்மெண்ட்டும் நிறைய கரங்கள் இருக்கும்போது நிறைய உழைப்பு போடலாம். நிறைய உழைப்பு போட்டோம்னா நிறைய வளர்ச்சி வரும். அந்த உழைப்பு போடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லா செக்ஷன்லேருந்தும் எல்லாரும் வந்து அவங்களுக்கான எஃபோர்ட் போடணும், அதுக்கான வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற டிமோகிராஃபிக் டிவிடெண்ட் எப்படி ஹார்னஸ் பண்ணுறது, அப்புறம் விமன் எம்பவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி, அந்த இன்இக்வாலிட்டியை பிரிட்ஜ் பண்ணணும். அந்த இன்இக்வாலிட்டி பிரிட்ஜ் பண்ணும்போது அதுலேருந்து வர negative fallouts like economic environment degradation, இதையும் நம்ம சரி பண்ணணும். ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் என்ன சொல்ல முடிஞ்சோ நான் அதை சொன்னேன். அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் கேட்டார். எனக்கு இன்னும் அதுக்கான பதில் தெரியல. இஸ்ரோ இஸ்ரோவில் வந்து இஸ்ரோவில் எந்த ஓஎஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதில் எனக்கு இன்னமும் தெரியல, நான் தெரியலன்னே சொல்லிட்டேன். லினக்ஸ் ஓப்பன் சோர்ஸு, அதை எடுத்துகிட்டு அதை பேஸாக வச்சுட்டு நம்ம நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிப்போம். அதனால தான் அந்த ஒரு ஓப்பன் சோர்ஸ் எடுத்துகிட்டு யார் கைண்ட் ஆஃப் லினக்ஸ் வந்து ஒரு களிமண் மாதிரி, யாருக்கு என்ன வேணுமோ அதை அவங்க எடுத்து செஞ்சு வச்சுக்கலாம். இது ஆண்ட்ராய்ட்லேயோ விண்டோஸ்லேயோ ஆப்பிள் ஓஎஸ்லேயோ பண்ண முடியாது. ஸோ இப்போ அதான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை கேட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்தியாவில் வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்குது. கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்துட்டாலே வெறும் பில்டிங் கட்டுறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. யங் அண்ட் டைனமிக் ஆஃபீஸர், இதுக்கு என்ன பண்ணலாம், சிஎஸ்ஆரை இன்னும் எப்படி பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணலாம், நீங்கள் ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதான் எனக்கு கடைசியாக கேட்ட கேள்வி. இந்த கேள்வி கொடுத்த பதில் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. இல்லை, அதான் ஒரு கன்க்ளூஷன் முடிக்கும்போது ஒரு திருப்திகரமாக முடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நல்ல இன்டர்வியூக்கு ஒரு நல்ல ஒரு கன்க்ளூஷனாக அந்த ஒரு கேள்வியும் அதுக்கு நான் சொன்ன பதிலும் இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னோடய interview experience. Thank you.
Kalaimagal matric மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.